வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
மாண்டதுன்னா சாம்பலாகி போச்சு, மீண்டும் கிடைக்காது. கவுந்ததுன்னா மீண்டும் நிமித்திக்கலாம். ஆனால் அதனால் புத்திசாலிகள் மட்டும் கிரகங்களே ஆட்சி செய்யலாம் சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆமாம், அதுக்கு அந்த சித்தர்கள் சொல்கிறது, நீ உலகத்தையே கரைச்சி குடிச்சிருந்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சிருந்தாலும் உன் ஜாதகத்தின் வாயிலாக ஜோதிடத்தை கற்கவில்லை என்றால் அதையெல்லாம் உன்னை காப்பாற்றாது. உங்கள் தகப்பனார்கிட்ட இருந்து ஒரு தொகையை வாங்குறீங்க, தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு தொகையை வாங்குறீங்க, ஒரு பிராமணங்கிட்ட இருந்து ஒரு தொகையை வாங்குறீங்க, ஒரு பெண்ணிடமிருந்து வாங்குறீங்க. அது தாய் வகை பெண் இல்லை தாயாக பாவிக்கிற பெண்ணு. உங்களுக்கு விரய செலவுகள் அதிகமாகவும், காலில் அடிபடும், இடது கால் வந்து பாதத்தில் அடிபடும், இல்லை இடது கண்ணில் அடிபடும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஷேர் பிஸ்னஸ் மூலமாக சின்ன வருமானம் வருது, ஸ்பெக்குலேஷன் கொடுக்கல் வாங்கல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் மூலமாக வருது. பிறகு
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு
ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை காலை 11:17 AM முதல் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை காலை 7:42 PM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னத்தை பலன் சொல்ல சொல்கிறீங்க? நான் தான் குரு பயிற்சியிலே சொன்ன படை மாண்ட நேரம் 2024 மே 1 முதல் 2025 மே 1 முதல். நான் சொல்லும்போது கூட நிறைய பேர் நினச்சிருக்கலாமா, அதெல்லாம் என்னத்தை மாலை போதுன்னு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நீங்களே பார்த்துருப்பீங்க உங்கள் அனுபவத்தில் மாண்டுக்கிட்டு இருக்குன்னு. கவுந்ததுன்னு சொல்லலை, மாண்டதுன்னு சொன்னேன். மாண்டதுன்னா சாம்பலாகி போச்சு, மீண்டும் கிடைக்காது. கவுந்ததுன்னா மீண்டும் நிமித்திக்கலாம். ஆனால் ஒரு யோக ஜாதகமாக இருந்தால் பாதி மாண்டு போகும், பாதி வந்து அந்த மாண்டு போனதில் தீக்கிரையாகாமல் சில நோட்டுகள், ரூபாய் நோட்டுகள் வந்து இருக்கும், அது பயன்படும். அப்படின்னு இப்போவே பயன்படாது. ஒரு உதாரணத்துக்கு வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து 4ல் ஒரு 2 பங்கு போகலாம். 2 பங்கு எங்கேயோ ஒரு இடத்துல சேஃப்டியாக இருந்து அது மாதம் மாதம் உங்களுக்கு கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்கும். அது வீடாக இம்மூவபிள் அசட்டாக இருந்தால் அது வந்து வாடகைன்னு சொல்லலாம். வட்டிக்கு எங்கன்னா பணம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா வட்டி பணம்லாம். ஆனால் அதில் நிச்சயமாக 3ல் 1 பங்கு 100% போயிடும். 3 பங்குல 1 பங்கு போயிடும். உங்கள் ஜாதகம் ராஜயோகம் கட்டிய ஜாதகமாக இருந்தால் நிச்சயம் ஒரு பங்காவது போகும், போகாமலாம் இருக்காது. ஏன்னா துரியோதனனே ராஜயோகம் கட்டிய ஜாதகம் தானே, வந்து சாதாரண பிச்சைக்காரனா? அவன் ஒரு நாட்டின் மன்னன். அப்புறம் அவன் படையை மாண்டு போச்சே. அப்போ அவன் ராஜயோக ஜாதகமாக இருந்ததுனால தானே அந்த வம்சத்தில் பிறந்தான், அவன் ராஜாவானா. 100 அண்ணன் தம்பிங்களோட பிறந்தான். ஒரு அண்ணன் தம்பி இருந்தாலும் ஏய் தம்பி உடையான் படைக்கு அஞ்சானுன்றான். 100 தம்பிகள் இருந்தால் எப்படி இருப்பான்? அப்போ எவ்வளோ பெரிய ராஜயோக ஜாதகமாக இருக்கும். அவன் படையை வந்து போயிடுச்சு. அப்போது உங்கள் ஜாதகமும் ராஜயோகமாக இருந்தாலும் மாண்டு போவோம், புரிஞ்சுக்கிங்க. ஆனாலும் கிரகங்களை ஆள முடியும் என்று ஜோதிடத்தின் மூல நூல்கள் சொல்கிறது. அது எப்படி என்றால் அவன் புத்திசாலியாக இருக்க வேண்டும். நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் கிரகங்களையே நீங்கள் வந்து என்ன சொல்லுது, அந்த கிரகங்களையே ஆட்சி செய்ய முடியும். ஏன் இன்றைக்கி வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி யாராவது வந்து சந்திரனுக்கு வந்து ராக்கெட் விடுவாங்கன்னாக்கா நம்பினாங்களா? இன்றைக்கி போல். அப்போ மனிதன் ஆட்சி செய்கிறானா இல்லையா? சந்திரனில் லேண்ட் பண்ணிட்டான்ல. 1969 நீல் ஆம்ஸ்ட்ராங் இறங்கிட்டார்ல. இன்னும் அடுத்த 100 ஆண்டுகளுக்குள்ள அது சாத்தியமாயிடும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இது வந்து டைரெக்டாக அங்கே போய் வந்து புற வகையில் இறங்குவது. அகவகையில் புத்திசாலியாக இருந்தீங்கன்னா உங்கள் அடிப்படை ஜாதகத்தின் மூலமாக ஜோதிடத்தை தெரிந்து கொண்டு 12 வருஷத்துக்கு வந்து ஒரு முறை பழைய மாண்ட நேரம் வரும். 12 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அட்டம வாலி பட்டமரத்தை போல் நம்முடைய தலையே போகிற அளவுக்கு ஒரு அட்டமச்சனி வரும். 12 வருடங்களுக்கு ஒரு முறை குரு வந்து படைமாண்ட நேரமும் தலைமுறை வாழ்க்கையும் வந்து 2 வருஷம் வரும். 30 ஆண்டுகளுக்கு வந்து ஒரு முறை 7.5 சனியும் வந்து அஷ்டம சனியும் அர்த்தாஷ்டம சனியும் வரும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நவ கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கெல்லாம் கெட்ட இடத்துக்கு வரும்போது நமக்கு வாழ்க்கை பறிபோகும் தெரிஞ்சுக்கலாம். தெரியாத முட்டாள் என்ன பண்ணுவான்? ஆமாம், ஏதாவது ஒரு பாபா கோயிலில் போய் உட்காந்துருப்பான். நாத்திகவாதி எங்கேயாவது ஒரு தாபாகில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு சரக்கை போட்டுட்டு ஒரு விஸ்கி ஸ்காட்ச் போட்டுட்டு சிக்கன் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனால் காப்பாற்றிக்க முடியாது. அதனால் புத்திசாலிகள் மட்டும் கிரகங்களே ஆட்சி செய்யலாம் சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆமாம், அதுக்கு அந்த சித்தர்கள் சொல்கிறது, நீ உலகத்தையே கரைச்சி குடிச்சிருந்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சிருந்தாலும் உன் ஜாதகத்தின் வாயிலாக ஜோதிடத்தை கற்கவில்லை என்றால் அதையெல்லாம் உன்னை காப்பாற்றாது. நீ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்காமல் உலகத்தையே கரைச்சி குடிக்காமல் உன் ஜாதகத்தின் மூலமாக ஜோதிடத்தை அறிந்திருந்தால் உன்னை காப்பாற்றுன்னு சொல்கிறாங்க. இப்படி நம்ம சொல்லும்போது சில உதாரணங்கள் ஓமானங்கள் தரது எப்பொழுதும் வழக்கம் என்பதை ஆமாம் நம் சேனலை பின்தொடர்பவர்களுக்கு தெரியும், என்னை பின்தொடர்பவர்களுக்கு தெரியும். ரைட், இப்போ விஷயத்துக்கு வாங்க. இந்த மாதம் எப்படி வண்டியை ஓட்ட போகிறீங்க, அதுக்கு தான் மேட்ரு. இப்போ இந்த மாதம் எப்படி வண்டியை ஓட்ட போகிறீங்க? ஓட்டுறது எங்கே, தானாக போகிற பக்கத்தில் போக வேண்டியது தான். ஆனாலும் ஒரு தைரியம் இருக்குது, ஆனாலும் ஒரு தைரியம் இருக்குது, ஒரு சின்ன துணிச்சல் இருக்குது. எப்படியாச்சும் நம்ம வந்து இந்த மாதத்தை ஓட்டிடலான்ற ஒரு தைரியம், புருஷ லட்சணம் அது அது இருக்குது. எப்படி எப்படி அது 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 இருக்குது.
அந்த தைரியம் இருக்குது. ஆமாம், எப்படியாச்சும் சமாளிச்சிடலான்னு முயற்சி பண்ணுறீங்க. உங்கள் தகப்பனார்கிட்டேருந்து ஒரு தொகையை வாங்குறீங்க, தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு தொகையை வாங்குறீங்க, ஒரு பிராமணங்கிட்டேருந்து ஒரு தொகையை வாங்குறீங்க, ஒரு பெண்ணிடமிருந்து வாங்குறீங்க. அது தாய் வகை பெண் இல்லை தாயாக பாவிக்கிற பெண்ணு. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். அதுகிட்ட இருந்து வாங்குறீங்க. மேலும் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அசிங்க அவமான மானபங்கத்தில் ஆரம்பிக்குதேங்க. என்னங்க, தொழில் ரீதியான அசிங்கம், லட்சிய ரீதியான அசிங்கம், குடும்ப ரீதியான அசிங்கம், அந்நிய மதத்தாரால் அசிங்கம், இப்படி தான் ஆரம்பிக்குது. மேலும் முத்தான 4 பலன் கேட்டுக்கொள்ளுங்கள். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் 29 ஜூன். ஏன்னா பின் நிகழ்ந்ததை சொன்னால் தானே உங்களுக்கு இது அனுபவ ரீதியாக எப்படி தாக்கம் பண்ணுறதுன்னும் போது தானே உஷாராக நீங்கள் கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா என்னை நாடுவீங்க, நம்ம கூகுள் மீட்டில் வந்து கலந்துப்பீங்க. ரைட். 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 இந்த காலகட்டம் உங்களுக்கு விரய செலவுகள் அதிகமாகவும், காலில் அடிபடும், இடது கால் வந்து பாதத்தில் அடிபடும், இல்லை இடது கண்ணில் அடிபடும், எச்சரிக்கையாக இருக்கணும். வரவுக்கு மீறி செலவு போயிட்டுருக்கும். அடுத்தது முத்தான 4 பலன் 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024 இந்த காலகட்டம் மனசை அரிக்குது. ஏன் அரிக்குது? கடன் அதிகமாகி போச்சு. 6ன்ற தொகையில் அதை திருப்பி செலுத்த முடியுமா முடியாதான்னு அரிக்குது. முயற்சிகள் எல்லாமே பண்ணுறீங்க. ஆமாம், 10ல் 5 ஓகே ஆகுது, 5 ஓகே ஆக மாட்டேங்குது. மேலும் வந்து காம சிந்தனையும் அதிகமாக இருக்குது, விந்து உற்பத்தி அதிகமாக இருக்குது இந்த காலத்தில். ஆமாம். அதன் பிறகு 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம். தைரியமாக அதாவது பொதுவாக 2023 2024 மே 1ஆம் தேதியே பயந்து போயிருப்பீங்க, அவ்வளோதான், தொடர்நடுங்கி இருப்பீங்க, எப்படி குடும்பத்தை நடத்த போகிறோன்னு. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு புத்துணர்வு, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தைரியம் வருகிறது. அது வந்து வருகிறது. அதுதான் 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரை இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். சகோதர வகையில் வருமானம் வருது, ஒரு பெரிய மனிதர் வகையில் வருமானம் வருது. பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 ஒரு ஷேர் பிஸ்னஸ் மூலமாக சின்ன வருமானம் வருது. ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் மூலமாக வருது. பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 ஒரு குறிப்பிட்ட ராஜயோகமான வந்து காலம். எதில் ராஜயோகம்? எவனோ உழைச்ச உழைப்புக்கு நீங்கள் அனுபவிப்பீங்க, அதுதான் ராஜயோகம். அப்படி வருது. பிறகு இந்த அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக நான் பணவரவு நாட்களையும் சந்திராஷ்ட நாட்களையும் தருகிறேன். அதை எழுந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ஆடி மாதத்திற்கான மாத ராசி பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.